வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கவிருப்பது சூப்பர் சிங்கரின் நம்ம வீட்டு கல்யாணம். நம்ம வீட்டு கல்யாண சுற்றில் நாங்கள் பார்க்கவிருப்பது யாழ்ப்பாணத்து பிரியங்காவின் பாடலும் அவரது பெற்றோரின் திருமண நிகழ்வையும் தான். பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறைந்த நிகழ்வுக்கு போக முன்னர் இப்போதான் முதன் முதலாக எமது சேனலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். முன்னதாக பிரியங்காவின் பெற்றோர்களுக்கு ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் நடத்தி அதை காட்சிப்படுத்தினார்கள். சிம்புவின் பாடலான ஏனோ வானிலை மாறுது மணித்துளி போகுதே என்ற பாடலுக்கு பெற்றோர்கள் இருவரும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார்கள். இந்த பாடலுக்கான நிறைவோடு யாழ்ப்பாணத்து பிரியங்காவின் பெற்றோர்களான சிந்து மயூரன், காயத்ரி ஆகிய இருவரையும் மேடைக்கு அழைத்தார் மாகாபா ஆனந்த். இருவரும் திருமண கோலத்துடன் மேடைக்கு வந்தனர். ஒரு சிறிய பாடல் முன்னோட்டத்தோடு இருவரும் பூச்செண்டு கொடுத்து தமது அன்பை வெளிப்படுத்தினர். பின்னர் பிரியங்கா மேடைக்கு வந்து கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என்ற பாடலை பாடினார். பாடல் பாடும்போது நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த நடிகை நதியா அவர்கள் மிகவும் ரசித்து மகிழ்ந்தார். குட்டி பிரியங்கா முன்னரை விட இந்த பாடலை வெகு சிறப்பாக பாடினார். இந்த பாடலுக்கு இசையும் கோரஸும் சிறப்பாக இருந்தது. இதில் என்ன விசேடம் என்றால் பிரியங்கா மும்மொழிகளில் பாடி அசத்தியதுதான் மிகப்பெரிய விசேஷம். தமிழ், மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் பாடும்போது மேடையும் நடுவர்களும் ஒரு கணம் திகைத்து நின்றனர். பாடகி சித்ராவின் தாய்மொழியான மலையாளத்தில் பாடும்போது அவரது முகத்தில் ஒருவித பரவசம் தெரிந்தது. பாடல் நிறைவுற்றதும் அனைவரும் கைதட்டி மகிழ்ந்தனர். சற்றும் தாமதிக்காத சித்ராம்மா கோல்டன் ஷவரை வழங்கி பிரியங்காவை சந்தோஷப்படுத்தினார். சித்ராம்மா பாடலுக்கான கருத்து சொல்லும்போது, நல்லா பாடினீங்க பிரியங்கா, இந்த பாடல் பாடும்போது கொஞ்சம் மூச்சு வாங்கும், நன்றாக மேனேஜ் பண்ணினீங்க, ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நன்றாக சாப்பிட வேண்டும் என்று சிரிப்போடு தனது கருத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தார். பாடகர் மனோ கருத்து சொல்லும்போது, நன்றாக பாடினீங்கள், எல்லாமே சிறப்பாக அமைந்தது, பியூட்டிஃபுல் என்றார். கருத்து சொல்ல வந்த சிறப்பு விருந்தினர் நடிகை நதியா அவர்கள், பியூட்டிஃபுல் சாங், பியூட்டிஃபுல் சிங்கிங், நீங்கள் ரொம்ப நல்லா பாடினீங்க, சித்ரா அம்மாவுக்கு நல்ல டஃப் கொடுத்தீங்க, சிறப்பாக இருந்தது என்றார். தொடர்ந்து இமான் அவர்கள், சிறப்பாக இருந்தது, மும்மொழிகளில் பாடியது அருமை, குரலும் சிறப்பு, பிரியங்காவின் பாடலும் சிறப்பு என்றார். பின்னர் பிரியங்கா தனது பெற்றோருடன் போட்டோ எடுத்துக்கொள்ள நிகழ்வு இனிதே நிறைவுக்கு வந்தது. அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.